இயேசுவுக்கே புகழ். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, உங்களுக்குள்ள எத்தனை சாத்தான் இருக்கு அப்படின்னு எழுத சொன்னேன். இப்போ இந்த எனக்குள்ள இருக்கிற சாத்தான்கள் என்ன அப்படின்னு யாருக்காவது சந்தேகம் வந்துச்சுன்னா, அதை கண்டுபிடிக்க நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் பண்ணிடுறேன், சரியா? ஆமாம், என்ன என்ன எக்ஸாம் பிள்ளைகளுக்கு எக்ஸாம் எழுதும் பொழுது கொஸ்டினையும் கொடுத்து ஆன்சரும் இதுதான் அப்படின்ட்டா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் உங்களுக்கு ஆன்சரையும் சொல்கிறேன். முதல் வாசகம் தான் அதுக்குரிய ஆன்சர். அப்போ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற சாத்தான் என்னென்னு கண்டுபிடிக்க முடியலைன்னா இன்னைக்கு முதல் வாசகத்தை எடுத்துக்கங்க. முதல் வாசகம் என்னது? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று முடிய, சரியா? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் பதிமூணு. அதில் அன்பை பற்றி அழகான ஒரு கவிதையை தூய பவுல் எழுதியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அந்த இறை வார்த்தையை மீண்டும் வாசிங்க. அன்பு எங்கெங்கேன்னு வருதோ அங்கெல்லாம் உங்கள் பெயர் போட முடியுமா அப்படின்னு யோசித்து பாருங்க. ஒரு சின்ன கோடு போட்டு அன்பு என்னது பொறுமையுள்ளது அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த அன்புங்கிற இடத்துல விட்டுட்டு பொறுமையுள்ளதுன்னு எழுதிக்கங்க. அப்போ அங்கே உங்கள் பேரை போட முடியுமா? ஸ்டெல்லா பொறுமையுள்ளவள், ஆரோக்கியமேரி பொறுமையுள்ளவள், அந்தோணி பொறுமையுள்ளவன் அப்படின்னு எழுத முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா ஒரு சாத்தான். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் ஃபெயிலு. ரெண்டாவது, அன்பு நன்மை செய்யும். ஆரோக்கியசாமி நன்மை செய்வார், சார்லஸ் நன்மை செய்வார் அப்படின்னு எழுத முடியுமா நீங்க பார்க்கணும். கிரேசி நன்மை செய்பவள் எழுத முடியுமா அப்படின்னு பார்க்கணும், சரியா? அப்ப அது எழுத முடியலன்னா அடுத்து ஒரு சாத்தான், அதுலேயும் ஃபெயில் ஆயிட்டீங்க. பொற அன்பு பொறாமைப்படாது அப்படின்னு அன்பு எங்கெங்க வருதோ அங்கெல்லாம் உங்க பெயரெல்லாம் போட முடியுமான்னு யோசித்து பார்க்கணும். நீங்க எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நீங்களே எழுதி வச்சுங்க. ஆண்டவர் சொல்றாரு, அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கு இறைவன் இருக்கிறார். அன்பு அன்பு உள்ளவரிடத்துல அன்பு கடவுள், கடவுள் அன்பாய் இருக்கிறார், கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பு இல்லாத இடத்துல யார் இல்லை? யார் இல்லை? கடவுள் இல்லை என்றால் யார் இருக்கிறார்? நீங்க தான் சொல்லிட்டீங்க. போகும்போது திட்டிக்கிட்டே போகக்கூடாது. மேத்யூ சாமியார் வந்தாரு, அவர் அங்கிருந்து வந்து நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, ஆசீர்வாதமான பிள்ளைங்கள், கடவுளுக்குரிய பிள்ளைன்னு சொன்னா நம்மளை சாத்தான் பிள்ளைன்னு சொல்லிட்டு போயிட்டாரேன்னு போகும்போது ஏன்னா என்னை திட்டிக்கிட்டே போகக்கூடாது. அப்ப எனக்குள்ள எத்தனை சாத்தான் குடியிருக்குன்னு இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க சந்தோஷமா போகணும். அப்ப வீட்டுல போயிட்டு ரெண்டு எழுதணும் நீங்க, எனக்குள்ள எத்தனை சாத்தா இருக்குது. அப்ப இதெல்லாம் ஹோம்ஒர்க் நீங்க எழுதி பாருங்க. சரி, சிரிக்கக்கூடாது, உண்மையிலே நீங்க எழுதி பாருங்க, உங்களால் முடியுமா, எத்தனை மார்க் நீங்க வாங்க முடியும் நீங்க பாருங்க. அப்ப கடவுள் முன்னிலையில நீங்கள் நீங்கள் தகுதி உள்ளவர்களாய் நீங்கள் வாழ்கிறீர்களா? கடவுளுக்கு பிரியமுள்ளவர்களாய் நீங்கள் வாழ்கிறீர்களா? கடவுளுக்கு உகந்தவர்களாய் நீங்கள் வாழ்கிறீர்களா என்பதின் அடையாளம் நீங்கள் எத்தகைய எத்தகைய மனப்பான்மையோடு வாழ்கிறீர்கள். ஏனென்றால் இவையெல்லாம் தூய ஆவிக்குரிய பண்புகள். தூய ஆவிக்குரிய பண்புகள். நன்மை செய்வது, பொறுமையாயிருப்பது, பொறாமைப்படாமல் இருப்பது, தன்னலம் கொள்ளாமல் இருப்பது, இருமாப்பு கொள்ளாமல் இருப்பது, இழிவானதை செய்யாதது, தன்னலம் நாடாதது, எரிச்சல் படாதது, தீங்கு நினைக்காதது, பிறர் துன்பத்திலே துயரத்திலே மகிழ்ந்து கைகொட்டி சிரிக்காதது, உண்மையிலே மகிழ்ச்சியோடு புனிதத்திலே மகிழ்ச்சியோடு இருப்பது உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி நான் இருக்கிறேனா இல்லையா? அப்ப கடவுள் எனக்கு எத்தனை மார்க்கு கொடுப்பார்னு நீங்களே உங்களுக்கு பரீட்சை வச்சு நீங்களே மார்க் போட்டுக்கோங்க. அதனால தைரியமா நாளைக்கு வந்து ஃபாதர் நான் பதினைந்துக்கு பதினஞ்சு மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு யாரு சொல்றீங்களான்னு பார்க்கலாம், அல்லது எத்தனை பேர் ஃபெயில் மார்க் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம். ஆக உங்களிடம் உள்ள தீமைகள், இந்த உங்களில் குடியிருக்கிற உங் நீங்கள் அறியாமலே உங்களுக்குள் குடியிருக்கிற அந்த சாத்தான் அவெல்லாம் தூக்கி போடணும். அப்ப உங்களுக்குள்ளே தூய ஆவியானவரின் அன்பினால் நிரப்பிக்கொள்ளணும், மகிழ்ச்சியால் நிரப்பிக்கொள்ளணும், பொறுமையால் நிரப்பிக்கொள்ளணும், நன்மை செய்கின்ற தன்மையால் நிரப்பிக்கொள்ளணும், இருமாப்பை தூக்கி போடணும், மன்னிக்காமையை தூக்கி போடணும். அப்ப நம்மளை விட்டு விரட்டுறது மட்டுமல்ல, ஐயோ நான் கோவப்பட மாட்டேன், எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன், இனிமே யாரை பத்தி தப்பா பேச மாட்டேன், இழிவா பேச மாட்டேன், பொறாமப்பட மாட்டேன், அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல தீயவனை தூக்கி எறிந்துட்டு உன்னை தூய்மையான ஆவியானவர் எனக்குள்ள நான் கொண்டு வரணும். சண்டை போட மாட்டேன்னு முடிவெடுக்கிறது இல்ல, நான் சண்டை போட மாட்டேன்னு முடிவெடுத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்கிறது இல்ல, எல்லாருடையும் சமாதானமா இருக்கணும். நம்ம கோயில்லையே ஒழுங்கா சமாதானம் சொல்றது இல்ல, பக்கத்துல தூண் இருக்கா ஃபேன் இருக்கான்னு கூட பாக்குறது இல்ல. ஆமா ஆமா, சமாதானம் சொல்லும் போது கூட முகத்தை பார்த்து சொல்றது இல்ல, அப்படித்தானே? பக்கத்துல தூண் இருக்கும், சுவர் இருக்கும், அது கூட சமாதானம் சொல்லிட்டு போயிடுறது. ஆக நமக்குள்ளே அவரால் நிரப்ப வேண்டும். நம்மிடம் இருக்கிற தீயவனை, தீய ஆவியை, தீய ஆவிக்குரிய செயல்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நமக்குள்ளே தூய ஆவியின் செயல்களால் நிரப்ப வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. உரிய காலத்திலே உரியதை நாம் செய்தால் அவர் அவருடைய காலத்திலே நமக்கு செய்வார். அதைத்தான் நற்செய்தியில் ஆண்டவர் சொல்றாரு. குழல் ஊதும் போது நீங்க ஆடல, நீங்க அங்க குழல் ஊதும் போது ஆடல, நீங்க உங்களுடைய காலத்துல நாங்கள் ஒப்பாரி வைக்கும் போது நீங்க அழல. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? யோவானை பற்றி அவரை பற்றி ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சின்ன பிள்ளைங்களை போல இருக்கீங்க சொல்லுவாங்களே, சிறு பிள்ளைத்தனமா இருக்கே ஐயா சொல்றாங்களே, அதான் ஆண்டவர் சொல்றாரு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கீங்களே. யோவான் வந்தார், அவர் மனமாற்றத்தின் காலத்தை பற்றி மனமாறுதலை அவர் அறிவித்தார், நீங்க மனமாறல.
இறைமகன் வந்தார், அவர் இரக்கத்தை போதித்தார், அன்பை போதித்தார், மன்னிப்பை போதித்தார், மகிழ்ச்சியோடு வாழ அவர் எல்லா நலன்களையும் செய்தார். நீங்கள் அவரோடு பங்கு கொள்ளவில்லை. அப்ப மனமாறுற காலத்துல மனமாறல, மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய காலத்துல, அன்பா இருக்க வேண்டிய காலத்துல, மன்னிப்போடு இருக்க வேண்டிய காலத்துல, உறவோடு இருக்க வேண்டிய காலத்துல உறவாக இல்லை, மகிழ்ச்சியா இல்லை, நம்ம பிறரோடு மன்னித்து வாழல. எனவே நீங்க சின்ன பிள்ளைத்தனமா இருக்கீங்களே, நீங்கள் எல்லாவற்றையும் இழந்தவர்களா இருக்கீங்களே. உங்கள் செயல்களே நீங்கள் எவ்வளவு ஞானம் உள்ளவர்கள், கடவுளுக்குரிய சாத்தானுக்குரிய உங்கள் செயல்களை காட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதான் சொல்றாரு, உங்க செயல்கள், உங்க செயல்கள் மனமே மனமாற வேண்டிய காலத்துல மனமாறலையே. ஆண்டவரை நீங்கள் பெற்றுக்கொண்டவுடன் மன்னிக்கணும், மன்னிக்கலையே. இரக்கத்தோடு இருக்கணும், இரக்கத்தோடு இல்லையே. அன்போடு இருக்கணும், அன்போடு இல்லையே. சண்டை போடாம இருக்கணும், சண்டை போடாம இல்லையே. பிறரோடு சமாதானமாய் வாழணும், சமாதானமாய் வாழலையே. புனிதத்தோடு வாழ வேண்டும், புனிதத்தோடு வாழலையே. அப்ப நீங்க செயல்கள், உங்க செயல்கள், உங்கள் வாழ்க்கை முறைதான் நீங்க யாருன்னு உங்களுக்கு காட்டும். ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் செயல்களை கொண்டே நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் எல்லோரும் அப்ப நீங்கள் இயேசுவின் சீடர்களா இல்லையா என்பதை எது சொல்லும்? எது சொல்லும்? நம் செயல்கள், நம் செயல்கள். சரியா? நம் செயல்கள் தான். நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் நமக்கு தனிப்பட்ட முறையானது, ஆனால் வாழ்கிற வாழ்க்கை முக்கியம். ஆனா ஒரு நாளைக்கு நான்கு மறையுண்மைகளையும் நாலு ஜெபமாலை ஜெபிச்சிருவேன், ஒரு நாள் தவறாம கோயிலுக்கு போய் நாக்க நீட்டி நன்மை வாங்கிருவேன், எனக்கு நான் மோசம் இல்லை. இவையெல்லாம் செய்துவிட்டு என்னுடைய வாழ்க்கை மாறவில்லை என்றால், என் செயல்கள் மாறவில்லை என்றால் இவையெல்லாம் பொருளற்றது. ஆண்டவர் அதான், உன் செயல்கள் மாறணும், உனது செயல்கள் மாறணும். உனக்குள்ள இருக்கிற சாத்தானின் செயல்கள், இந்த செயல்கள் எல்லாம் தூக்கி எறியப்படணும். அதை முதல்ல தூக்கி எறி. அப்பொழுதுதான் ஆவியானவருக்குரிய வாழ்க்கையை நான் வாழணும். அப்ப கடவுளுக்கு ஏற்ற செயல் எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. கடவுளுக்கு ஏற்ற செயல் எது? கடவுளுக்கு ஏற்ற செயல் எது? யாக்கோபு சொல்லுவாரு, உண்மையான வழிபாடு என்பது எது? உண்மையான ஜெபம் என்பது என்னது? உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை முறை என்பது எது தெரியுமா? பிறரோடு அமைதியோடும் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடும் நிறைவோடு வாழ்வதும், ஏழை எளியவர்களை புறக்கணிக்காமல் இருப்பதும், கைம்பெண்களை புறந்தள்ளாமல் இருப்பதும், இருத்த இருப்பதை கொண்டு பிறருக்கு பகிர்ந்து வாழ்வதும், அதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்வு, உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஏதோ கழுத்துல ஜெபமாலையை போட்டுக்கிட்டு அப்படியே முழந்தாள் படிக்கிட்டுக்கிட்டு அது மட்டுமல்ல, அது செயலில் காட்டப்பட வேண்டும். அது செயலில் காட்டப்பட வேண்டும். என் புனிதத்தை நான் செயலில் காட்ட வேண்டும். ஆக அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை கடவுள் விரும்புகிறார். அதுதான் ஆண்டவர் விரும்புவது. அதுதான் இறைவனுக்கு ஏற்ற இறைவனுக்கு ஏற்ற உண்மையான ஆன்மீக கிறிஸ்தவ வாழ்க்கை. இத்தகைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா என்று நம்மையே சோதித்து பார்ப்போம். நாம் தூக்கி எறிகின்ற எல்லாவற்றையும் பலிபீடத்தில் தூக்கி எறிவோம். ஆக என் குறைகளை மட்டுமல்ல, நான் எதிலே குறைவாயிருக்கிறேன், எதிலே குறைவாயிருக்கிறேன், மன்னிப்பதில் குறைவா இருக்கன்னா அதை தூக்கி எறிங்க. இரக்கம் காட்டுவதில் குறைவா இருக்கன்னு அதை தூக்கி எறிங்க. அன்பு காட்டுவதில் குறைவா இருக்கன்னு அதை தூக்கி எறிங்க. எப்பொழுதுமே சிடு சிடு சிடுன்னு சிடு மூஞ்சியோட இருக்கன்னு அதை தூக்கி எறிங்க. எப்பொழுதும் கெட்ட வார்த்தை பேசுறேன்னு அதை தூக்கி எறிங்க. எதை தூக்கி எறிய வேணுமோ அதெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் தீயவனால் நிரப்பிக்கொண்டு அந்த தூய ஆவியின் வல்லமையை அபிஷேகத்தை பெற முடியாது. எனவே உங்களை நீங்கள் வெறுமையாக்குங்கள், வெறுமையாக்குங்கள், நிறைவானதை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென்.